நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசினுடைய உணவுப் பொருள் மற்றும் வழங்கல் துறை ஒரு அதிரடியான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. குறிப்பிட்ட வகை ரேஷன் கார்டுகள் ரத்து அப்படின்ற மாதிரி அதிரடியாக அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ யாருக்கெல்லாம் இந்த அறிவிப்பு பொருந்தும், யாருடைய கார்டுகள் எல்லாம் ரத்து செய்யப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சுனா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, உங்களோட நண்பர்களுடன் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழக அரசினுடைய பொது விநியோக திட்டத்தின் கீழே தமிழ்நாடு அரசினுடைய உணவுப் பொருள் மற்றும் வழங்கல் துறையின் மூலமாக தமிழகம் முழுவதும் சுமார் இரண்டு கோடிக்கும் அதிகமான ரேஷன் கார்டுகள் பயனாளிகளாக இருந்துட்டு வர்றாங்க. ஸோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்து வகையான ரேஷன் அட்டைகள் பயன்பாட்டில் இருக்கு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது ப்ரையாரிட்டி கார்டு ஹோல்டர்னு சொல்லக்கூடிய பிஹெச்ஹெச் அண்ட் பிஹெச்ஹெச்ல அந்தியோதயா அன்ன யோஜனா திட்டத்தின் கீழ் அரிசி பெறக்கூடிய பிஹெச்ஹெச் ஏஏஒய் பயனாளிகள் அண்ட் என்பிஹெச்னு சொல்லக்கூடிய நான் ப்ரையாரிட்டி கார்டு ஹோல்டர்ஸ் அண்ட் என்பிஹெச்ஹெச்லேயே வந்துட்டு சுகர் கார்டு, அதாவது சர்க்கரை அட்டை வைத்திருக்கிறவங்க, அண்ட் என்பிஹெச்ஹெச்ல என்சின்னு சொல்லக்கூடிய எந்த விதமான பொருளும் தேவையில்லை அப்படின்ற மாதிரி ஐந்து வகையான கார்டுகள் பயன்பாட்டில் இருந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த card priority card holder, நான் priority card holder and P H H A A Y இந்த வகையான கார்டுகளுக்கு மலிவு விலையில மளிகை பொருட்கள், இலவசமாக அரிசி, அதே போல் கோதுமை, இந்த மாதிரி பல்வேறு பொருட்களையும் அரசாங்கம் வழங்கிட்டு வராங்க. சமீபத்தில் கூட அந்த சிறுதானியங்கள் வழங்கக்கூடிய திட்டத்தை வந்து தமிழக அரசாங்கம் நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய number of candidate number of பீப்புள்ஸை base பண்ணி ஒவ்வொரு குடும்ப குடும்ப அட்டைக்கும் பார்த்தீங்கன்னா ரேஷன் அரிசி இலவசமாக வழங்குறாங்க. ஆனால் இதில் தான் தற்பொழுது மிக முக்கியமான அப்டேட்டு, அது இன்னும் சொல்லப்போனால் ஒரு எச்சரிக்கையை தமிழ்நாடு அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. அதாவது தமிழ்நாடு அரசினுடைய விதிமுறைகளின்படி பார்க்கும் பொழுது, அதாவது இந்த ரேஷன் மூலமாக இலவசமாக வழங்கப்படக்கூடிய இந்த அரிசியை கள்ளச்சந்தையில விற்பனை செய்வதும் சரி, அந்த அரிசியை விற்று பணமாக்குவதும் மிகப்பெரிய குற்றமாக நம்ம தமிழ்நாடு அரசுடைய விதிகளில் இருக்குது. ஸோ ஆனால் நிறைய பேர்கள் வந்துட்டு இந்த இலவசமாக வழங்கக்கூடிய இந்த அரிசியை கள்ளச்சந்தையில தொடர்ந்து விற்பனை செஞ்சுட்டு வர்றாங்க. இது தொடர்பான புகார்கள் தமிழ்நாடு அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வரக்கூடிய நேர்வில் மிகவும் சீரியஸான நடவடிக்கை எடுத்துட்டு வர்றாங்க. ஸோ அதனால அதாவது ப பயனாளிகள்கிட்ட வந்துட்டு இந்த ரேஷன் அரிசியை விற்கிறது ஒரு புறம் குற்றமாக இருந்தால் அதை வாங்குறது அதை விட மிகப்பெரிய குற்றம். இரண்டு பேருக்குமே சட்டப்படியான தண்டனை மற்றும் அபராதம் இருக்குது. இதையெல்லாம் தாண்டியும் கூட இந்த சட்டத்தெல்லாம் மதிக்காமல் நிறைய பேர் இன்னும் இப்போ வரைக்கும் கள்ளச்சந்தையில ரேஷன் அரிசி விற்பனை செய்யறதாகவும், அதே போல கள்ளச்சந்தையில ரேஷன் அரிசி வாங்கி அதை அதை மூட்டை மூட்டையாக வந்துட்டு நம்மளுடைய அண்டை மாநிலங்களுக்கு, கேரளா, கர்நாடகா அந்த மாதிரி வெளி மாநிலங்களுக்கும் கடத்தக்கூடிய நபர்களும் இருந்துட்டு தான் வர்றாங்க. ஸோ எப்போவாவது ரேண்டமாக அந்த வாகன சோதனையின் போது இந்த நபர்கள் பிடிபட்டா இந்த ரேஷன் அரிசி கடத்த பயன்படுத்தப்பட்ட வாகனம், ரேஷன் அரிசி அனைத்துமே பறிமுதல் செய்யப்படுறது வழக்கம். இப்போ அதையெல்லாம் தாண்டி ஒருபடி மேலே போய் யார் மூலமாக, அதாவது இந்த பிடிபடக்கூடிய நபர்கள் மூலமா யார் யார்கிட்ட இந்த ரேஷன் அரிசியானது இந்த விற்பனை செய்யப்படுதோ அந்த விற்பனை செய்யக்கூடிய நப விற்பனை செஞ்ச நபர்களுடைய ரேஷன் அட்டையும் வந்துட்டு பிளாக் பண்ண போறதா தற்பொழுது அரசாங்கம் எச்சரிக்கிறா எச்சரிச்சிருக்காங்க. ஸோ அப்படி யாராவது இந்த ரேஷன் அரிசி விற்பனை செய்து அவர்களுடைய இது க கண்டறியப்பட்டால் வந்துட்டு அவருடைய அட்டை வந்துட்டு எந்த விதமான பொருளும் பெற முடியாத, வெறுமனே வந்துட்டு ஒரு பொருட்கள் பெற முடியாத ஒரு குடும்ப அட்டையாக மட்டும் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய வகையில் அந்த அட்டையானது பிளாக் செய்யப்படும் அப்படின்ற மாதிரி எச்சரிக்கை எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ அதாவது இந்த மாதிரியான ப செயல்பாடுகளை யாராவது ஈடுபடக்கூடிய நபர்கள் இருந்தால் இனிமேலாவது இந்த மாதிரி தவறுகள் செய்யக்கூடாது அப்படின்ற நோக்கம் தான் அரசாங்கம் கொடுத்திருக்கக்கூடிய இந்த அதிரடியான ஒரு விழிப்புணர்வு. ஸோ இது பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.